ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. இந்த வீடியோவில் புரோக்கரேஜ் நிறுவனங்கள் அண்ட் அனலிஸ்ட் பரிந்துரை செய்யப்பட்ட சில பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Sebi Registered advisorsஆல் பரிந்துரைக்கப்பட்ட பங்கு தானே தவிர இது நான் சொல்கிற பங்குகள் கிடையாது. ஸோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஸ்வான் எனர்ஜி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி அண்ட் டார்கெட் சொல்லியிருக்காங்க. டார்கெட் எழுநூற்றி எண்பது வரைக்கும் உயர வாய்ப்புகள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ டெய்லி சார்ட்டில் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கு அருமையான பங்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அருமையான பங்கு தான். இன்றைக்கி ஃபைவ் பர்சன்டேஜ் உயர்ந்து பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இந்த பங்கு பொறுத்த வரைக்கும் இதோடைய டார்கெட் ரீசன்ட் ஹைஸை வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்படி வச்சு பார்க்கும்போது எழுநூற்றி எண்பது ஷூராக போவாங்க. பட் இதுக்கான ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப கீழே இருக்குது. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ரிவர்சல், ஒரு புல் பேக் நடக்குதான்னு பாருங்கள், அப்போ என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அப்படி புல் பேக் ரீடெஸ்டிங் எதுவும் கொடுக்கல, பங்கு மேலே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி எஃப்ஓஎம்ஓ, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் என்ட்ரி எடுக்க வேண்டாம். ஏன்னா இப்படி என்ட்ரி எடுக்கிற நிறைய பேருக்கு தான் லாஸை வந்து பார்க்குறாங்க. ஓகேவா? அடுத்தது மிதானி லிமிடெட். மிதானி கம்பெனி பங்குகளுக்கு சுமார் ஐநூறு வந்து ஒரு என்ட்ரி பாயிண்டாகவும் ஸ்டாப் லாஸ் நானூற்றி இருபத்தி ஒன்பது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய டார்கெட் வந்து ஐநூற்றி எண்பது டு ஐநூற்றி அறுபதாக இருக்கணும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த கம்பெனியோடைய பங்குகளுடைய ப்ரைஸ் ஆக்ஷன் அனாலிசிஸ் என்னென்னு பார்ப்போம். இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஐநூற்றி எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. ஸோ வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது இது பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. போன வாரம் ஹியூஜான வால்யூமில் இந்த பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இதோடைய ஸ்ட்ரகிள்னஸ், அதாவது இந்த கன்சல்டேஷன் எத்தனை நாள் நடந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி சரி இரநூத்தி எழுபது நாள் கழிச்சு தான் இந்த பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு பொட்டன்ஷியல் கொண்ட பிரேக் அவுட் தான். இருந்தாலும் நம்ம ரீசெண்ட் டார்கெட்டான ஐநூற்றி நாற்பத்தி மூணு வந்து வச்சுப்போம். Because அதுதான் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஹையாக இருந்திருக்கு. ஸோ அதை தாண்டி பங்கு மேலே போகும்போது அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் உயரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நம்மளுடைய ஸ்டாக் அனாலிசிஸ் வந்து சொல்லுது. ஸோ இன்றைக்கான கேண்டில் முழுசாக முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் அது ரெட்டில் வந்துச்சு அப்படின்னா ரீடெஸ்டிங், இல்லைனா புல் பேக். ஸோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல வரும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்தால் நல்லா வரும். அடுத்தது பிஇஎல் பங்குக்கு பை ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் இருந்து சுமார் ஒரு முந்நூற்றி எண்பது நானூறு போக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிஇஎல் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபென்ஸ் செக்டர் பங்கு தான். இந்த ரேடாரு, ரேடாருக்கு தேவையான கருவிகள் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற பிஸ்னஸை தான் இவங்க ஈடுபடுறாங்க.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மேஜரான ரெசிஸ்டன்ட் லெவலாக முந்நூற்றி இருபது வந்து இருந்துச்சு. அது கிராஸ் அவுட் பண்ணி தான் பங்கு மேலே போயிருக்கு. ஸோ இன்றைக்கான கேண்டில் ஸ்ட்ராங்காக வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இன்றைக்கி முடிவில் மட்டும்தாங்க நமக்கு தெரியும். வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் கேண்டில் இந்த ரெசிஸ்டன்ட் லைனுக்குள்ளேயே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடையாது. பட் அதுக்கான ஸ்ட்ராங்னஸ் இன்றைக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லா அனலிஸ்டோடைய பார்வையும் இது மேலே இருக்கிற நிலையில் டெய்லி சார்ட் அண்ட் வீக்லி சார்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ரிவர்சல் வந்து மேலே வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், கடந்த மூணு கேண்டிலில் மூணுமே பார்த்தீங்கன்னா பையர்ஸ் அதிகமாக இருக்கிற கேண்டில்ஸாக தெரியுது. ஓகேவா? ஸோ குறிப்பாக இந்த மூணு கேண்டில் பாருங்கள். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் பிரேக் அவுட் வந்ததுனால கொஞ்சம் பாசிட்டிவ்னஸ் தெரியுது. அடுத்தது யெஸ் பேங்க். போன வாரத்தோடைய ஒரு சிக்ஸர் அடித்த பிளேயர்னால் யெஸ் பேங்க் தாங்க. சரியா? ஸோ மேன் ஆஃப் the மேட்ச்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய ஷாக்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தான். பட் இதை மட்டுமே வச்சு நம்ம என்ட்ரி ஆகலாமான்னு கேட்டால் ஆகக்கூடாது தான். பட் இருந்தாலும் ப்ரைஸ் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ட்ரி வந்திருக்கு. அனலிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹெச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸோடைய அனலிஸ்டிக்ஸ் முப்பத்தி ஒரு ரூபா போக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் ஒரு லாங் டேர்முக்கு நான் இதை கன்சிடர் பண்ணுவேனே தவிர ஷார்ட் டேர்முக்கு நான் இதை சாரி ஸ்விங் ட்ரேடுக்கு நான் இதை கன்சிடர் பண்ண மாட்டேன். நான் பை பண்ண மாட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு சொல்கிறத விட நான் பை பண்ண மாட்டேன். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா ஸ்விங் ட்ரேடுக்கு மூமெண்டம் ஜாஸ்தியாக இருக்கணும், நிறையா லிக்விடிட்டி அந்த பங்கில் இருக்கணும். ஓகேவா? பட் இதோட பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. ஃபெட்ரல் ரிசர்வ் பேங்க்குக்கு நிகரான பர்ஃபார்மன்ஸ் இவன் பதிவு பண்ணியிருக்கான். கூடவே பேங்கிங் செக்டாரில் இருபது சதவீதம் லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் இந்த சில கம்பெனிகள் தான் கொடுத்துருக்காங்க. Bank of Baroda, Yes Bank, Federal Reserve Bank. சரிங்களா? தனா பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு லெவலில் பிஸ்னஸ் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ இது வந்து இவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போகும். ஸோ ஃப்யூச்சரில் இவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இனாக்ஸ் விண்ட். இனாக்ஸ் விண்ட் வந்து ஒரே நாளில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்துச்சு போன வாரம், குறிப்பிடத்தக்க ஒரு வகையில். சரிங்களா? ஸோ அதனால் இந்த பங்கு வந்து கவனத்தை ஈர்த்திருக்கே தவிர இன்னும் பிரேக் அவுட்லாம் எதுவும் நடக்க கிடையாது. இந்த இடத்துல பாருங்கள், ஹியூஜான ஒரு பிரேக் அவுட் நடந்து அது வந்து ஃபெயிலியர் ஆகியிருக்கு. ஸோ நண்பர்களே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த பங்கு ஒரே நாளில் எட்டு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். ஸோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா பிரேக் அவுட் அப்போது நம்ம வந்து கண்மூடித்தனமாக போய் பை பண்ணக்கூடாது. அதுக்காக தான் பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் ரீடெஸ்டிங் நடக்கணும், ஒரு புல் பேக் நடக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது. இப்போ பாருங்களேன், இங்கே டச் பண்ணிட்டான், கீழே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கான். ஸோ இந்த இடத்துல நம்ம பை பண்ணி இங்கே ப்ராஃபிட் புக் பண்ணலாம், தப்பு இல்லை. பட் பிரேக் அவுட் கொடுத்தனா இந்த பங்கை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் இந்த இடத்துல வாங்குனீங்கன்னா அது தப்பு. எப்போவுமே பிரேக் அவுட் கொடுத்த பங்கு கீழே வந்து ரீடெஸ்டிங் பண்ணும், டச் பண்ணும். இந்த இடத்துல ஒரு மூமெண்டம் ஒரு அஞ்சாறு நாளைக்கு இப்போ சைட் வேஸ்லேயே போவான். சரிங்களா? சைடு வேஸ்லேயே இப்படி போயிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு எல் ஷேப் மாதிரி ரிட்டர்ன்ஸ் அள்ளி கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு மொமெண்டம் வந்து இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல மொமெண்டம். ஸோ அந்த மாதிரி மொமெண்டமான ஸ்டாக்ஸை பார்த்துட்டு இருக்கோம். இனாக்ஸ் விண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் டார்கெட் நூற்றி எண்பத்தி ஆறாக சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பங்கு எப்போ இந்த நூற்றி எழுபத்தெட்டு தாண்டானோ அப்போ தான் என்ட்ரி லெவலே வரும், சரிங்களா? ஸோ அந்த என்ட்ரி லெவல் அப்போது நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் வரும்போது ப்ராஃபிட் புக் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for watching. Tata, bye bye.